இந்த கேவலமான செயற்பாடு எம்பிபியுடன் சேர்ந்து ஆட்சி அமைப்பதற்கு இந்த கேவலமான செயற்பாடை முன்னிட்டு திரு கைவந்தகுமார் பொன்னார் சவால் விடுகின்றேன் உங்களுடன் பக்கத்திலே இருந்து தமிழ் மக்கள் பேரவையோ ஏதோ ஒரு அமைப்புலே கை ஒரு கையொப்பம் விட்ட முடிந்தால் ஜனாதிபதி நீங்கள் காட்டுங்கள் செல்வமுனை துணாத மகளும் செலோ செயலாளர் நாயகத்தை நீங்கள் முடிந்தால் நீக்கி காட்டுங்கள் ஆனால் இந்த இடத்திலே செலோவை சேர்ந்த இந்த தலைவருடைய சொல்லை மதிக்காமல் கோவிந்தன் கருணாகரன் அவர் நடந்து கொண்டிருக்கிறதை தான் நான் நினைக்கின்றேன் அந்த வகையிலே இதிலே இருந்து இந்த கோவிந்தன் கருணாகரனை இந்த பதவியிலிருந்து நீக்காவிட்டால் உண்மையிலே நீங்கள் என்பிபிக்கு சேர்ந்த சார்பான ஒரு கட்சியாகத்தான் இந்த மக்கள் நீங்கள் நீங்க போவீங்கிறதை நீங்கள் நலிலே வைத்திருக்க வேண்டும் அதுக்கு பிறகு நாங்கள் என்பிபியே இருக்க வரும் வடக்கு வழக்குமானத்தை நீங்கள் தயவு செய்து வந்து நடிக்க வேண்டாம் என்றதை இந்த இடையை சொல்கிறோம் இருக்கிறார் தலிந்திரகுமார் எல்லாம் பல கருத்துகள் சொன்னார் ஆனால் இன்று அவருடன் இணைந்து கையெழுத்து விட்ட ஜன கோவிந்தன் கருணாகரன் கிழக்குமானத்தை தமிழ் மக்கள் விடுதலைக்குரிய கட்சியும் எம்பிபையும் சேர்ந்து ஒரு தவிசாரலை முன்னேற்றத்துக்கு தன்னுடைய ஆதரவை வகையில் இந்த சொல்ல வேண்டும் இது சங்கினுடைய என்று சொல்லி சொன்னால் அண்ணன் செல்வமடைக்கநாதன் அவர்கள் உடனடியாக கோவிந்தன் கருணாகன் ஆகிய ஜனாவை இந்த டெலோ கட்சியினுடைய சீராகநாத நாயக பாதை நீக்க வேணும் சங்க கட்சியிலே இருந்த அவரை நீக்க வேணும் இல்லை என்றால் நீங்கள் அனைவரும் ஒன்றாக செய்துதான் இந்த என்பிபி டிஎன்பிபி கூட்டை வெற்றி பெற செய்ய நீங்கள் செயல்பட்டிருக்கீங்கிறதை தான் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில் கட்சி போட்டி போட்ட பதினோரு சபைகளிலே ஆறு சபைகள் தற்பொழுது பிரதானமாக அதாவது இலங்கை தமிழரசு கட்சி போட்டி போட்ட பதினோரு சபையிலே தமிழரசு கட்சி தமிழர்கள் பெரும்பான்மையாக ஆட்சி அமைக்கக்கூடிய ஒன்பது சபையிலே ஆறு சபையினுடைய ஆட்சி அதிகாரத்தை இலங்கை தமிழரசு கட்சி தன்மசப்படுத்தி அதிலே தவிசாளர் தவிசால இரு பதவிகளும் இலங்கை தமிழக கட்சியை சேர்ந்தவர்களுக்கே கிடைத்திருக்கின்றது அந்த வகையில் எங்களுக்கு இதிலே உதவியாக இருந்திருக்கிற சுயேட்சை குழுக்கள் அதோடு ஐக்கிய மக்கள் சக்தி மாநகர மேலே சிலமாக முடியும் தான் நாங்கள் ஆட்சி அமைச்சோம் அவர்களுக்கும் இந்தத்தை நன்றி சேர்க்கிறோம் அதே போல இன்னும் மூன்று சபைகள் நாங்கள் ஆட்சி இருக்கின்றது அதுகளையும் நாங்கள் முழு முயற்சியாக முழு முடி முழுமையான முயற்சியை எடுத்து நாங்கள் அந்த சபைகளையும் நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை நாங்கள் கைப்பற்றுவோம் அதே நேரத்தில் எங்களுடைய ஆதரவுடன் எதிர்வரும் நாட்களில் முஸ்லீம் சகோதரர்கள் பெரும்பான்மையாக இருக்கிற க சபைகளே எங்களுடைய ஆதரவுடன் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் அந்த சபைகளுடைய ஆதரவை கைப்பற்றி கொண்டதை சொல்ல வேண்டும் குறிப்பாக இந்த உடல் சந்திப்பை ஏற்பாடு செய்வதைய நோக்கம் ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் குறிப்பாக வாக்காளர்களுக்கும் ஏனைய கட்சிகளுக்கும் இன்று மட்டக்களப்பிலே மண்முனை தென்னிறுப்பு தென்னிறைப்பேட்டு பிரதேச சபையினுடைய தவிசார தெரிவிலே நடந்த ஒரு திட்டத்தை பற்றி நாங்கள் சொல்ல வேணும் மிக முக்கியமான ஒரு திட்டம் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி நாங்கள் மிக முக்கியமாக சொல்ல வேணும் இந்த மண்முனை தென்னிறைப்பேட்டு சபையை பொறுத்தளவில் இந்த சபையுடைய எண்ணிக்கை இவ்வாறு இருந்தது என்று சொன்னால் இலங்கை தமிழிசு கட்சிக்கு எட்டு ஆசனங்கள் சுயேட்சை குழுக்களுக்கு இரண்டு ஆசனங்கள் சமூக ஜனமலைக்கு அதாவது ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஒரு ஆசனம் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கு இரண்டு ஆசனங்கள் அதே நேரத்தில் தேசிய மக்கள் சக்திக்கு ஆறு ஆசனங்கள் மொத்தமாக இருபது ஆசனங்கள் இந்த மன்மத்தின் மேற்பட்ட சபையில் இருந்து இருக்கு இருந்தது அந்த வகையிலே எங்களுக்கு இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஒரு சுயேட்சைக்குழு ஆதரவும் அதோட ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஒரு உறுப்பினுடைய ஆதரவும் அதோடு சேர்த்து எங்களுக்கு எட்டு உறுப்பினருடைய ஆதரவும் தமிழரசுக் கட்சியில் இருந்தாங்க அந்த வகையிலே பத்து உறுப்பினர்கள் எங்களுக்கும் வெளியிலே பத்து உறுப்பினர் இருந்தது இதிலே இருந்து இருபதாவது நான் குறிப்பிடப்படாத குறிப்பிடாத அந்த உறுப்பினர் இருபதாவது உறுப்பினர் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பை சங்கு சின்னத்திலே போட்டி போட்டு வந்த கோவிந்தன் கருணாகரன் கெலோ கட்சியினுடைய செயலாளர் நாயகத்துடைய சொந்த நருமகன் தான் அந்த சங்கு சின்னத்தினுடைய பட்டியல் ஆசனத்தை ஜனாவர்கள் வளர்ந்திருந்தார் கோவிந்தன் கருணாகரன் ஜனா பல சம்பவங்களுக்கு குற்றச்சாட்டல் அவருக்கு எதிராக இருக்கின்றது அந்த கோவிந்தன் கருணாகரனுடைய ஜனாவர்கள் தமிழ் டெலோ கட்சியினுடைய செயலாளர் நாயம் அத்தோடு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு தமிழ் மக்கள் பேரவையோ இது ஒன்று ஒன்று உருவாக்கியிருக்கின்றார் அதிலே கையெழுத்திட்டு செல்லும் அடைக்கநாதனுக்கு பதிலாக அந்த பேரவையிலேயே டெலோவின் சார்பிலே கையெழுத்திட்டு வந்தால் அவர் இதிலே மக்கள் கொள்ள வேண்டிய இந்த முக்கியமான செய்தி இன்று நடந்த இந்த தெருவிலே நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சி ஜனாவருடைய ஆதரவை டெலோயினுடைய ஆதரவை சாங்கசீனத்திலே போட்டு போட்டு வந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய டெலோடைய ஆதரவை நாங்கள் கேட்டிருந்தோம் அந்த வகையிலே டெலோவியுடைய ஆதரவை அவர் தருவதற்கு பல பல நிபந்தனைகள் முன்வைத்திருந்தார் அதே நேரத்தில் நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியினை சேர்ந்த நாங்கள் செல்லும் அடைக்கல்நாதன் டெலோயினுடைய தலைவர் அத்தோடு சுரே குருசுவாமி அந்த கட்சியினுடைய தேசிய அமைப்பாளர் அதோடு என்னுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரான வினோனோ ராதலிங்கம் அத்தோடு மட்டக்கிழப்பு மாவட்டத்தினுடைய முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் பிரசன்னா இந்த குமார் நாங்கள் பேசியிருந்தோம் இவர்கள் நாலு பேர் செல்வமடைக்கநாதன் நான் பேர் குறிப்பிட்ட நாலு பேர் இலங்கை தமிழரசு கட்சிக்கு நாங்கள் கட்டாயமாக ஆதரவு தருவோம் என்று சொல்லியிருந்தார்கள் நான் இப்போ அவங்கள் மனப்பூர்வமாக அந்த ஆதரவை தர தயாராக இருந்தார்கள் ஆனால் கோவிந்தன் கருணாகரன் அவர்கள் இன்று அந்த ஆதரவை இலங்கை தமிழக கட்சிக்கு வழங்காமல் தேசிய மக்கள் சக்தி என் இந்த சபையிலே முன்வைத்த வேட்பாளருக்கு ஆதரவாக அவருடைய சொந்த சங்க சின்னத்திலே போட்டி போட்டு கொண்டு சொக்கன் என்று அழைக்கப்படுறவர் வாக்களித்தார் அந்த இந்த இன்றைய நடந்த வாக்களிப்பிலே தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர் கவிசாளராக தேசிய மக்கள் சக்தி முன்வைத்த வேட்பாளரை வெற்றி பெற செய்வதற்காக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்று செயல்பட்டிருக்கின்றது தமிழ் மக்கள் பேரவையோ அவங்களேந்திரகுமார் பொன்னாம்பிய அந்த அந்த கூட்டணியிலே பிரதானமாக எல்லா இடத்தையும் சொல்லிக் கொண்டு வர விஷயம் தென்னிலங்க கட்சியில் வடகிழக்கு ஆளக்கூடாது சிங்கள கட்சிகளுக்கு வாக்களிக்க கூடாது இப்படியான பெறவடிங்களை சொல்றாங்க ஆனால் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியுடனும் சேர்ந்து என்பிபியுடன் சேர்ந்து நாங்கள் தமிழரசு கட்சி வந்து நாங்கள் எஸ் தேவானந்த அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய வேட்பாளர் முன்னிறுத்திலும் நீங்கள் விரும்பினால் வாக்களி ஆதரவளிக்கலாம் என்று எங்களுடைய கட்சி பிரதானமான அது கூடிய வாக்கெடுத்த கட்சி என்றவங்களை எங்களை ஆதரிக்கலாம் என்று எங்களை கட்சியினுடைய தலைவர் சி வி கே சிவநான ஐயா சொன்னதுக்கு பலர் இந்த தமிழ் மக்கள் பேரவையில் இருக்கிற கஜேந்திரகுமார் போன்றவர்கள் எல்லாம் பல கருத்தில் சொன்னார் ஆனால் இன்று அவருடன் இணைந்து கையெழுத்து விட்ட ஜன கோவிந்த கருணாகரன் கிழக்கு மாநிலத்திலே தமிழ் மக்கள் விடுதலை புலிய கட்சியும் என்பிபியும் சேர்ந்து ஒரு தவிசாரணை முன்வைக்கிறதுக்கு தன்னுடைய ஆதரவை வழங்கி அந்த வகையில் இந்த அறிவித்திலே சொல்லுவன இது சங்கினுடைய முடிவில் டெலோயுடைய முடிவில்லை என்று சொல்லி சொன்னால் அண்ணன் செல்வம் அடைக்கலாதன் அவர்கள் உடனடியாக கோவிந்தன் கருணாகரன் ஆகிய ஜனாவை இந்த டெலோ கட்சியினுடைய செயலாளர் நாயக பதவியை நீக்க வேணும் சங்க கட்சியிலே இருந்து அவரை நீக்க வேணும் இல்லை நீங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து தான் இந்த கூட்டை வெற்றி பெற செய்ய நீங்கள் நீங்கள் தான் நாங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க உண்மை நாங்கள் மணி வரைக்கும் வாக்கெடுப்பு ரெண்டு மணி வரைக்கும் ஜனநாயன் கோவிந்தன் கர்நாடகம் பேசுவதற்கு முயற்சி தனக்கு தன்னுடைய உறுப்பினரை தொடர்பு எடுக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு பொய்யை சொல்லிவிட்டார் ஆனால் பிரச்சனை நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சி சபையிலே ஆட்சி அலிகாரத்தை நாங்கள் எடுத்திருக்கிறோம் ஆனால் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் தேசிய மக்கள் சக்தி முனைந்து முன்வைத்த வேட்பாளரை கோவிந்தன் கருணாகரன் ஜனாவுடைய சங்க சீனத்திலே போட்டி போட்ட வேட்பாளர் அளித்திருக்கின்றார் இதிலே ரகசிய வாக்கெடுப்பு வேண்டும் என்று சொன்ன பொழுது அவருடைய கட்சியை சேர்ந்த அந்த உறுப்பினர் அதுக்கு ஆதரவாக அதாவது அந்த ரகசிய வாக்கெடுப்ப பகிரங்க வாக்கெடுப்பா என்று வாக்கெடுத்து நடந்த பொழுது என்பிபி டிஎம்பிபியுடன் சேர்ந்து அவருடைய உறுப்பினர் வாக்களித்திருக்கார் இதைவிட அவர் என்பிபிக்கும் டிஎம்பிபிக்கும் சாதகமாக சங்க சின்னம் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே செயல்பட்டிருக்கின்றதுக்கான எந்த சாட்சியமும் தேவையில்லை அந்த வகையிலே கஜேந்திரகுமார் பொன்னாவன் அவர்கள் சொல்லியிருந்தார் தங்களுடைய கட்சியை சேர்ந்த யாராவது பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தால் நாங்கள் அவனுடைய நீக்கோம் என்று அண்ணன் சித்தார்த்தன் அவர்கள் இபிடிபியுடன் பேசியதாக இபிடிபியினுடைய தலைவர் சொல்லியிருக்கிறார் அது செய்தியிலேயே வந்திருந்தது அப்படி என்று சொன்னால் இன்று ஜனாவர்கள் நேரடியாக செய்திருக்கிறார் இந்த கேவலமான செயற்பாடு என்பிஜியுடன் சேர்ந்து ஆட்சி அமைப்பது கிடைத்த கேவலமான செயல்பாடை முன்னிட்டு திரு கரீந்திரகுமார் பொன்னார்கள் சவால் விடுகின்றேன் உங்களுடன் பக்கத்திலே இருந்து தமிழ் மக்கள் பேரவையோ ஏதோ கூட அமைப்புலேயே கை ஒரு கையொப்பம் விட்ட முடிந்தால் ஜனாவை நீங்கள் நீக்கி காட்டுங்கள் செல்வமனைக்கு நாள் அவர்களும் டெலோ செயலாளர் நாயகத்தை நீங்கள் முடிந்தால் நீக்கி காட்டுங்கள் ஆனால் இந்த இடத்திலே டெலோவை சேர்ந்த இந்த தலைவருடைய சொல்லை மதிக்காமல் கோவிந்த கருணாகரன் அவர் நடந்து கொண்டிருக்கிறார் நான் நினைக்கின்றேன் அந்த வகையிலே இதிலே இருந்து நீங்க கோவிந்த கருணாகரனை இந்த பதவியிலிருந்து நீக்காவிட்டால் உண்மையிலே நீங்கள் என்பிபிக்கு சேர்ந்த சார்பான ஒரு கட்சியாகத்தான் இந்த மக்கள் முன்மையிலே நீங்கள் போவீங்கன்றதை நீங்கள் மனதிலே வைத்திருக்க வரும் அதுக்கு பிறகு நாங்கள் என்பிபி யே எல்லாம் வரும் வியாழ்ப்பாணத்திலே வழக்குமானத்திலே நீங்கள் தயவு செய்து வந்து நடிக்க வேண்டாம் என்றதை இந்த இடத்தை சொல்கிறோம் என்றால் கடந்த ஒரு நாட்களாக நடந்த அனுபவங்களை வைத்து முன் முன்வை சொல்கின்றேன் மட்டகளுக்கு மாநகர சபை தேர்தலுக்கு பிறகு நான் இந்த பகிரங்கமான நான் இந்த அறிக்கையை சொல்லவில்லை என்றால் அவர்களுடைய ஆதரவு இல்லாமலே நாங்கள் ஆட்சேக்கலாம் அதே நேரத்திலே சாங்க சிங்கம் போட்டி போடவில்லை ஜனாவினுடைய சில உறுப்பினர்கள் ஒரு சுயேட்ச தான் செயல்பட்டார்கள் அந்த வயல அவர் சொல்லாமல் சாங்குகிறதுக்கும் தொடர்பு இல்லை என்றபடியாக நான் இந்த செய்தியை வெளிப்படுத்தவில்லை ஆனால் மாநகர சபையிலே ஜனாவினுடைய உறுப்பினர்கள் கோவிந்த் கருணாடைய உறுப்பினர்கள் என்பிபி டிஎம்பிபி ஆட்சி ஒரு கூட்டை ஆட்சிக்கு மாநகர சபையிலே மட்டக்களவை மாநகர சபை ஆட்சிக்கு கொண்டு வரதுக்கும் சேர்ந்து செயல்பட்டு இந்த நேரத்திலே நான் பகிரமாக சொல்லிக்கொள் என்றதே பகிரங்கமாக சொல்லி நாங்கள் இலங்கை தமிழக கட்சி தனித்துவமாக நின்று மற்றே நாங்கள் ஆட்சி அமைக்கின்றோம் அடுத்த மூன்று சபையிலேயும் நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கிறதுக்கான நடவடிக்கை நாங்கள் எடுப்போம் என்றதையும் இதை சொல்லுவேன் நன்றி